நேர்களுக்கு வணக்கம். காலை நேரத்திற்கான ஐரோப்பிய செய்திகளின் சுருக்கம். ஈரான் மீது மேலும் தடைகளை விதித்த அமெரிக்கா. அமெரிக்கா ஈரானின் மீது மேலும் பொருளாதார தடைகளை விதித்துள்ளது. உக்ரைனில் போரில் ஈரானின் ஆளில்லா விமானங்களை ரஷ்யா பயன்படுத்துவதாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. அது உட்பட இஸ்ரேல் மீதான தாக்குதல்களை காரணம் காட்டி தெஹ்ரான் மீது அழுத்தத்தை அதிகரிக்க அமெரிக்கா முற்படுகிறது. பிரித்தானியா மற்றும் கனடாவும் இதற்கான ஆதரவை தெரிவித்துள்ளன. பணைய கைதிகளை விடுவிக்க கோரி அமெரிக்கா உட்பட பதினேழு நாடுகள் வலியுறுத்தல். காசாவில் நெருக்கடியினை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான பாதையாக ஹமாஸ் தனது பணைய கைதிகள் அனைவரையும் விடுவிக்குமாறு அமெரிக்காவும் மற்ற பதினேழு நாடுகளும் வேண்டுகோள் விடுத்துள்ளன. America, Argentina, Austria, Brazil, Bulgaria, Canada, Colombia, Denmark, France, Germany, Hungary, Poland, Portugal, Romania, Serbia, Spain, Thailand மற்றும் பிரிட்டன் ஆகிய நாடுகளின் தலைவர்கள் கையெழுத்திட்டனர். ஆனால் ஹமாஸ் சர்வதேச அழுத்தங்களுக்கு அடிபணிய மாட்டோம் என்று உறுதியளித்துள்ளது. உக்ரைனின் ரயில்வே உட்கட்டமைப்பு மீது ரஷ்யா ஏவுகணை தாக்குதல். ரஷ்ய ஏவுகணை உக்ரைனின் செர்காசி பகுதியில் பொதுமக்கள் மற்றும் ரயில்வே உட்கட்டமைப்பை சேதப்படுத்தியதாக விமானப்படை தெரிவித்துள்ளது. நேற்று உக்ரைனின் மத்திய செர்காசி பகுதியில் ஒரு ரஷ்ய ஏவுகணை முக்கியமான உட்கட்டமைப்பை சேதப்படுத்தியது மற்றும் ஆறு பேர் காயமடைந்தார்கள் என்றும் பிராந்திய ஆளுநர் தெரிவித்துள்ளார். ஸ்மெலா நகரில் பொதுமக்கள் மற்றும் ரயில்வே உட்கட்டமைப்பை தாக்கியதாக உக்ரைன் விமானப்படை செய்தி தொடர்பாளர் இல்யா எவ்லாஸ் தொலைக்காட்சி ஒளிபரப்பில் தெரிவித்துள்ளார். முதற்கட்ட தகவல்களின் அடிப்படையில் ஸ்கந்த கே ஏவுகணை தாக்குதலுக்கு பயன்படுத்தப்பட்டது என்று எவ்லாஸ் மேலும் கூறியுள்ளார். ரஷ்யாவின் நட்பு நாடான பெலாரஸ் மீது தாக்குதல் ஐரோப்பாவில் தீவிரமடையும் போர். லித்துவேனியாவிலிருந்து ஏவப்பட்ட ஆளில்லா விமானங்கள் மூலம் தலைநகர் மின்ஸ்க் மீதான தாக்குதலை முறியடித்ததாக பெலாரஸ் பாதுகாப்பு சபையின் தலைவர் தெரிவித்ததாக ரஷ்ய அரசு செய்தி நிறுவனங்கள் தெரிவித்துள்ளன. நேட்டோ உறுப்பினர் லித்துவேனியாவிடமிருந்து உடனடி கருத்து எதுவும் இல்லை. பெலாரஸ் ரஷ்யாவின் கூட்டாளியாகும். உக்ரைன் மீதான தனது படையெடுப்பை தொடங்க மாஸ்கோ அதன் பிரதேசத்தை பயன்படுத்த அனுமதித்தது. எனினும் இந்த குற்றச்சாட்டை லித்துவேனியா மறுத்துள்ளது. இது ஒரு முட்டாள்தனமான குற்றச்சாட்டு என்று லித்துவேனிய இராணுவ பேச்சாளர் தெரிவித்துள்ளார். பிரித்தானியாவின் ருவாண்டா திட்டம் பிரான்சில் அமோக வரவேற்பு. சட்டவிரோத குடிவரவாளர்களை ருவாண்டா நாட்டுக்கு கடத்தும் சட்டம் ஒன்றை பிரித்தானியா கொண்டு வந்துள்ளது. இந்த திட்டத்துக்கு பிரான்சில் அமோக வரவேற்பு எழுந்துள்ளது.
பிரித்தானியாவுக்குள் படகுகள் மூலமாகவோ வாகனங்களில் பதுங்கி மறைந்தோ நுழைகின்றவர்களை நாட்டிலிருந்து வெளியேற்றி ருவாண்டா நாட்டுக்கு அழைத்துச் செல்லும் புதிய திட்டம் ஒன்றை பிரித்தானியா அறிவித்துள்ளது. இந்த திட்டத்துக்கு பிரான்சில் அறுபத்தேழு சதவீதமான மக்கள் ஆதரவு தெரிவித்துள்ளனர். முப்பத்தி இரண்டு சதவீதமானவர்கள் ஆதரவு தெரிவிக்கவில்லை என்றும் ஒரு வீதமானவர்கள் கருத்து வெளியிடவில்லை என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பிரான்ஸ் தலைநகரில் பறக்க உள்ள ரஃபேல் விமானங்கள். ஒலிம்பிக் போட்டிகளுக்கான பரிசோதனை முயற்சியாக நேற்று பாரிஸில் இரு விமானங்கள் பறக்க விடப்பட்டிருந்தது. இது தவிர பாராசூட் வீரர்கள் விமானத்திலிருந்து குதித்துள்ளார்கள். இந்நிலையில் இன்று நான்கு ரஃபேல் போர் விமானங்கள் பாரிஸை வட்டமடிக்க உள்ளன. இத்தாலிய மாநில ஒலிபரப்பு ஊடகவியலாளர்கள் வேலை நிறுத்தம். இத்தாலிய மாநில ஒலிபரப்பு நிறுவனமான ஆர்ஏயின் செய்தியாளர்கள் அடுத்த மாதம் வேலை நிறுத்தம் செய்வார்கள் என்று ராய்டர்ஸ் தெரிவித்துள்ளது. பத்திரிகையாளர்கள் இத்தாலிய அரசாங்கத்தின் மூச்சு திணறல் கட்டுப்பாட்டுக்கு எதிராக எதிர்ப்பு தெரிவிக்கின்றனர். ஆர்ஐஏ அரசாங்கத்தின் ஊதுகுழலாக மாற்றுவதற்கான அரசியல் முயற்சிகளை விமர்சித்து இன்று செய்தியாளர்களின் தொழிற்சங்கமான ஒசிக்ராய் கூறியுள்ளார். ஸ்பெயினின் பிரதமரின் மனைவி மீதான வழக்கை தள்ளுபடி செய்ய கோரிக்கை. ஸ்பெயின் பிரதமரின் மனைவிக்கு எதிரான வழக்கை தள்ளுபடி செய்ய ஸ்பெயின் அரச வழக்கறிஞர் கோரிக்கை விடுத்துள்ளார். பெகோனா ஹோமாஸுக்கு எதிரான செல்வாக்கு கடத்தல் மற்றும் வணிக ஊழல் தொடர்பாக ஒரு தனிப்பட்ட புகாரை விசாரிக்க நீதிபதி ஒப்புக்கொண்ட ஒரு நாளுக்கு பிறகு இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டது. இந்நிலையில் பிரதமர் மீதமுள்ள வாரத்தில் தனது பொது பணிகளை ரத்து செய்துள்ளதுடன் ராஜினாமா செய்வது குறித்து பரிசீலிப்பதாக அறிவித்துள்ளார். சீனாவால் ஹேக் செய்யப்பட்டதாக பெல்ஜிய வெளியுறவு குழுவின் தலைவர் தெரிவிப்பு. சீன உளவாளிகள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டில் பெல்ஜிய நாடாளுமன்றத்தின் வெளியுறவு குழுவின் தலைவரான எல்ஸ் வான் ஹூப்பின் மடிக்கணினியை ஹேக் செய்ததாக தெரிவித்துள்ளார். இந்த வழக்கு ஐரோப்பாவில் சீன உளவு பார்த்ததாக கூறப்படும் சமீபத்திய சம்பவமாகும். பீஜிங்குக்கும் மேற்கத்திய சக்திகளுக்கும் இடையே உளவு பார்ப்பது தொடர்பான சர்ச்சைகள் அதிகரித்து வருகின்றன. பீஜிங் அத்தகைய குற்றச்சாட்டுகள் அனைத்தையும் மறுத்துள்ளது. இத்துடன் காலை நேரத்திற்கான செய்திகள் நிறைவுக்கு வருகிறது. மீண்டும் மதிய நேர செய்திகளோடு இணைந்து கொள்ளுங்கள். வணக்கம்.